இஸ்ரேல் படையை சிக்க வைக்க புதிய தந்திரங்கள். ஹமாஸின் போர் முறையை விளக்கி வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை செய்தி. இஸ்ரேல் நவீன ஆயுதங்களுடன் போரிட்டு வரும் நிலையில் ஹமாஸ் பழமையான போர் முறைகள் மூலம் அதனை எதிர்கொண்டு வருவதாக வாஷிங்டன் போஸ்ட் ஊடகத்தின் கட்டுரை விளக்கியுள்ளது. அந்த பத்திரிகையில் வெளியாகியுள்ள ஒரு கட்டுரையில் கூறியுள்ளதாவது: இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நவீன தொழில்நுட்பங்களான ட்ரோன் மற்றும் ரோபோக்களை போரில் இறக்கி இஸ்ரேல் ராணுவம் பயன்படுத்தும் நிலையில் அவர்களை பொறிவைத்து பதுங்கி இருந்து தாக்கும் பண்டைய கால போர் யுக்தியை பயன்படுத்தி ஹமாஸ் வீழ்த்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளது. ஜபாலியா அகதிகள் முகாம் அருகில் உள்ள ஒரு வீட்டில் பொம்மைகளை வைத்து குழந்தைகள் விளையாடுவது போலவும் ஒலிபெருக்கி வைத்து குழந்தைகள் அழும் சத்தத்தை எழுப்பியுள்ளது ஹமாஸ். இஸ்ரேல் இராணுவத்தினர் இதனை கேட்டு உண்மை என நம்பியுள்ளனர். பிறகு கட்டிடம் ஒரு பலகீனமான இடம் என நினைத்து இஸ்ரேல் ராணுவம் அந்த வீட்டிற்கு நுழைய முற்படும் போது பதுங்கியிருந்த ஹமாஸ் படையினர் இஸ்ரேல் வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல் மற்ற இஸ்ரேல் வீரர்களிடமும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து ஆய்வு செய்த டெல் அவீவ் யூனிவர்சிட்டியின் ஆய்வாளர் கோபி மிச்சல் கூறும்போது, இந்த யுக்தி வீரர்களிடம் கோபம், அழுத்தம், குழப்பம் மற்றும் விரக்தியை ஏற்படுத்தக்கூடும். இது உண்மையிலேயே வீரர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும். இதனால் வீரர்கள் சிரமத்திற்கு உள்ளாவார்கள் என்று கூறியுள்ளார். சில ஆய்வாளர்கள் இந்த குழப்பத்தினால்தான் மூன்று இஸ்ரேல் பணைய கைதிகளை இஸ்ரேல் இராணுவமே கொன்றது என்றும் கூறுகின்றனர்.